ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வாரம் அரசியல் பழகுவோம் நிகழ்வுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறது ko pa se. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இந்த வார இந்திய அரசியலில் நடந்த மிக முக்கியமான செய்திகளை தொகுத்து வழங்குறது தான் இந்த நிகழ்வு. வாங்க இந்த நிகழ்வுக்குள்ள போகலாம். இந்த வாரத்துல மிக முக்கியமான செய்திகளா பீகார்ல தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கு. உச்ச நீதிமன்றம் ஈடிக்கு தர்ம அடி கொடுத்திருக்காங்க, யோகிக்கு மரணடி கொடுத்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாம வாக்கு திருட்டு நடந்தது உண்மைதான் அப்படின்னு பாஜக எம்எல்ஏவே ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க. முதலாவதா நம்ம பார்க்கின்ற செய்தி, இந்தியா அப்படிங்கிற நாட்டில் ஜுடிஷியரி சிஸ்டம் சரியாக தான் இருக்கா, இல்லை ஜுடிஷியரி சிஸ்டம் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையெல்லாம் இழப்பு ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் ஏற்படுற விதமாக ஜார்க்கண்ட் ஹைகோர்ட்டில் நடந்த சம்பவம் தான் மிக பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வருது. என்னன்னா, ஜார்க்கண்ட் ஹைகோர்ட்டுடைய நீதிபதி அவங்களுக்கும் அட்வொகேட்டுக்கும் கடுமையான ஒரு வாதம். அதில் நீதிபதியை பார்த்து you are crossing the limit, எனக்கு தெரியும் எப்படி பேசணும்னு, எனக்கு ஆர்கியூமெண்ட் எப்படி பேசணும்னு தெரியுதோ அது மாதிரி தான் பேச முடியும், உங்களுக்கு நினைத்த மாதிரியெல்லாம் பேச முடியாது. நானும் இந்த தொழிலில் 40 வருடமாக இருக்கேன். நீங்கள் அதிகமாக படித்ததுனால நீதிபதியாக இருக்கீங்க, நான் உங்களோட குறைவாக படித்ததுனால அட்வொகேட்டாக இருக்குன்னு நீதிபதியை பார்த்தே கையை காட்டி பேசுகிற ஒரு அசம்பாவித சம்பவம் ஜார்க்கண்ட் ஹைகோர்ட்டில் அரங்கேறி இருக்கு. யாருக்கும் யாருக்கும் நடந்த அந்த விவாதம், நீதிபதி ராஜேஷ் குமாருக்கும் அட்வொகேட் ராகேஷ் திவேரி அவங்களுக்கு தான் இந்த மாதிரியான கடுமையான விவாதம் போயிருக்கு. இப்போ நீதிபதிகள் மீது இருக்கக்கூடிய அந்த மரியாதை குறைந்து விட்டதா அப்படிங்கிற கேள்வியையும் நம் முன்னே எழும்ப தொடங்குகிறது. ஒரு பக்கம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மேலேயே சங்க பரிவாரங்கள் செருப்பை தூக்கி அடிக்கிறாங்க, மறுபக்கம் நீதிபதியே பார்த்து கை நீட்டி பேசுகிறார்கள். இப்போ இந்தியாவுடைய ஜுடிஷியரி சிஸ்டம் எங்கே போகின்றது? இந்த மாதிரியான பிஹேவியர்களால் மக்களுக்கு நம்பிக்கை இழந்திருக்கு. ஏன்னா தாமதமாக கிடைத்த நீதியும் அது நீதி கிடையாது, அநீதி தான் சொல்கிறாங்க. நீதிமன்றங்கள் யாருக்கு கீழ் செயல்படுகிறது, யாருடைய கைப்பாவையாக செயல்படுகிறது? நீதிமன்றம் ஒரு சுதந்திர அமைப்பு, ஆனால் அவங்க ஒரு அமைப்புக்காக செயல்படுறாங்க. அதனால தான் BR Gavai அவர்கள் ஏற்கனவே சொன்னார், ஓய்விற்கு பிறகு பதவி எதற்கு, ஏன்னா நீதிபதிகள் நம்ம பதவி முடிந்த பிறகு அரசாங்கத்தால் ஏதேனும் பதவி தருவாங்கன்னு அந்த நீதியையே ஒரு சார்பாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றங்களும் ஒரு பக்கம் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றங்களை நாம் நாடி செல்வது நீதிக்காக, ஆனால் அந்த நீதி தாமதமாக கிடைக்கிறது. அதை எதிர்த்து இந்தியாவோட இளைஞர்களும் பத்திரிகையாளர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். போராட்டம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். அடுத்த செய்தி மிக முக்கியமான செய்திங்க. இந்திய அரசியலில் RSS அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை மக்கள் விரோத இயக்கமாகத்தான் அனைவரும் பார்க்கிறாங்க. ஆனால் அந்த இயக்கத்தில் நடந்த ஒரு சம்பவம், கேரளாவில் ஒரு ஐடி இளைஞன் அனந்து அஜி என்கிற இளைஞன் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறார். என்ன சொல்லி? பாலியல் துஷ்பிரயோக, பாலியல் துன்புறுத்தப்பட்டேன், பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டேன்னு கடிதம் எழுதி இறந்து போகிறார். அதற்கு முன்னாடி அவரோட வீடியோவும் வெளியாக இருக்கு. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? இந்த மாதிரியான ஒரு அமைப்பை என் வாழ்நாளில் நான் வெறுத்ததே இல்லை. RSS இருக்கக்கூடிய நண்பர்களை வாழ்க்கை துணையாக்கி கொண்டால் உங்கள் வாழ்க்கை நாசமாகிவிடும், அவர்கள் விஷமானவர்கள் அப்படின்னு RSS கடுமையான சாடிட்டு அதற்கு பிறகு தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார். பெற்றோர்களுடைய வற்புறுத்ததுனால அந்த இயக்கத்தில் சேர்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட சிறு வயதிலிருந்து பயணித்து கொண்டிருக்கிறார். சிறு வயதிலிருந்தே பாலியல் தொல்லை இருப்பதாக கூறி தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார். இப்போ மோகன் பகவத்தை பார்த்து நம்ம கேட்கலாம், 100 வருடம் RSS இயக்கம் கொண்டாட்ட விழா கொண்டாடுறீங்களே, இப்போ கேரளாவில் இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு, நீங்கள் எங்கே போனீங்க? மோடியும் அமித்ஷாவும் ஏன் கள்ள மௌனம் சாதித்து கொண்டிருக்கிறார்கள்? தொடர்ந்து கேரளா பாஜகவை துரத்தி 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 அடிக்குது. இப்போ இது போன்ற சம்பவங்களால் பாஜகவிற்கு வாய்ப்பே இல்லை. ஏற்கனவே ஒரு எம்பி தான் இருக்கார், சுரேஷ் கோபி. அவர் ஒரு இடத்துக்கு கூட வாய்ப்பு இல்லாமல் கேரளா முற்றிலுமாக துடைத்தெறியப்பட போகிறது. இந்தியாவில் இது அரங்கேற தான் போகுது. இந்தியாவே பாஜக விட்டு துரத்தி அடிக்க போகிறாங்க. ஏன்னா பாஜகவுடைய தாயமைப்பாக RSS இருக்கிறது. RSS தலைமையின் கீழ் பாஜக செயல்பட்டு கொண்டிருந்தால் இது இந்தியா நாடே இந்துத்துவ நாடாக மாற்றி விடுவார்கள் என்கிற அச்சுறுத்தலில் மக்கள் இருக்கிறார்கள். அதனால் RSS தடை செய்ய வேண்டும் என்பது அனைவருடையும் கோரிக்கை. ஏன்னா கர்நாடகாவில் பிரியங்க் கார்கே அவர்களும் RSS தடை செய்யுங்கன்னு கடிதம் எழுதியிருக்கிறார். இது போன்ற இந்தியா முழுவதும் RSS தடை செய்ய போராட்டம் முடித்தால் RSS ஒரு நாள் நிச்சயமாக தடை செய்யப்படும். அடுத்த நியூஸ் என்னன்னா, ஹரியானாவில் யாருங்க ஆட்சியில் இருக்கா? பாஜக தான் ஆட்சியில் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய IPS அதிகாரி பூரன்குமார் அவர்கள் ஒரு அதிர்ச்சியான கடிதத்தை எழுதி வைத்து அவரும் தற்கொலை செய்திருக்கிறார். அந்த மாநிலத்தில் டிஜிபியாக இருக்கக்கூடிய சத்ருஹித் சக்தி, அந்த மாநிலத்தின் முன்னாள் எஸ்பியான நேரேந்திர பிஜாஸ்வியா, இது போன்ற 8 அதிகாரிகள் சாதி ரீதியாக பாகுபாடு பார்த்ததால் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறேன், இதன் மூலம் எனக்கு மன உளைச்சலாகி இருக்குது அப்படின்னு சொல்லி ஐபிஎஸ் அதிகாரி பூரன்குமார் அவர்கள் கடிதத்தை எழுதி வைத்து கொண்டு தற்கொலை செய்திருக்கிறார். இப்ப இந்தியாவில் மிக உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிக்கே இது போன்ற நிலைமைனா, சாதாரண அப்பாவி மக்கள், நடுத்தர மக்கள், ஏழை பாழைகளோட நிலைமை என்னவாக இருக்கும்? குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள். இப்போ ஐபிஎஸ் அதிகாரி பூரன்குமார் இறந்திருக்கிறார். அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார்களா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. இது போன்று பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் பல தற்கொலைகளும் பல அசம்பாவித சம்பவங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டும் என்பதுதான் இந்த இக்காணொலியின் முக்கியத்துவம். அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, லட்சத்தீவு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த லட்சத்தீவில் பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் பாஜகவை சேர்ந்தவர் பிரஃபுல் பட்டேல் என்பவர் லட்சத்தீவுல பொறுப்பாளராக இருக்கு. அந்த மண்ணுக்காக போராடக்கூடிய பழங்குடியின மக்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இப்படி எடுக்கப்பட்டதை பொறுக்க முடியாமல் தன்னுடைய பதவி IAS பதவியை நான் ராஜினாமா செய்து கொள்கிறேன் என்று சொல்லி IAS Kannan Gopinathan அவர்கள் ராஜினாமா செய்திருக்கிறார். எங்க லட்சத்தீவில் IAS அதிகாரியாக இருந்த கண்ணன் கோபிநாதன் அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு, ராஜினாமா செய்தது மட்டுமல்லாமல் தொடர்ந்து பொறுத்திருந்து பார்த்திருக்கிறார், பாஜக ஏன் இது போன்று செய்து கொண்டிருக்குதுன்னு. அதற்கு பிறகு இவர்களை எதிர்த்து கேள்வி கேட்க காங்கிரஸில் இணைந்திருக்கிறார்கள். இணைந்து செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்றாங்க, ஏன் காங்கிரஸ்ல நீங்க சேர்ந்தீங்க? தொடர்ந்து மக்கள் விரோத சக்தியாக பாஜக அங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அவங்களுக்கு உடந்தையாக இருந்து நான் செயல்பட விரும்பவில்லை, அதனால நான் ராஜினாமா செய்து கொண்டேன் என்று சொல்லி இப்ப நான் காங்கிரஸ்ல இணைந்திருக்கேன், தொடர்ந்து அந்த மக்கள் விரோத சக்தியை எதிர்த்து போராடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறார் கண்ணன் கோபிநாதன் அவர்கள். இது போன்று இந்தியாவில் பல IAS அதிகாரிகள் ராஜினாமா செய்தது உண்டு. அதில் இவருடைய ராஜினாமா மிக குறிப்பிடத்தக்கதாக இருக்கு. அடுத்த செய்தி என்னன்னா, உச்ச நீதிமன்றம் அமலாக்கத்துறையை கடுமையான கேள்வி கேட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி பல முறை உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறை நீங்க வந்து லிம்பட் பைன் கிடையாது, ரோந்து ஆயுதம் கிடையாது, நீங்களா போய் தன்னிச்சையா போய் செயல்படுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை, பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதற்கு மத்தியில ஏற்கனவே தமிழக அரசாங்கம் FIR பதிவு செய்யப்பட்டது டாஸ்மாக் வழக்கில். ஏற்கனவே அவங்க நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கும் பொழுது இவங்க உள்ள நுழைந்து இடி ஒரு ரைடு நடத்தி ஃபோனு, லேப்டாப், அவங்களோட அலுவலகம், ஆஃபீஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி அவங்க ஃபோனை க்ளோன் பண்ணி இதெல்லாம் பண்ணி அத்தனையும் செய்தார்கள். அதெல்லாம் செய்யறதுக்கான உரிமையே கிடையாது உச்சநீதிமன்றம் கேட்டது மட்டும் இல்லாமல், இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஏன் நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்க மறைக்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது நான் ஒரு தவறு செய்கிறேன்னா என் மேலே எஃப்ஐஆர் போடுவாங்க, ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். அது எனக்கு ஒரு காப்பி கொடுப்பாங்க, நான் என்ன தவறு செய்தேன்னு துல்லியமாக படித்துக் கொள்ளலாம். அதே மாதிரி இந்த டாஸ்மார்க் வழக்கில் அமலாக்கத்துறை தமிழக அரசாங்கத்தின் மீது ECIR பதிவு பண்ணியிருக்காங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். அதை ஏன் தர மறுக்கிறீர்கள்? இது லா அண்ட் டொமைனை ஏன் மதிக்க மாட்டேங்கிறீங்க? உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி PR Gavai அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது வரைக்கும் உங்களுடைய கன்விக்ஷன் ரேட் என்ன? அதாவது கிட்டத்தட்ட இந்தியாவில் 5297 வழக்குகள் இடியால் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் வெறுமனை கன்விக்ஷன் ரேட் 43ஆகத்தான் இருக்கு, நிரூபணம் செய்தது. இதே மாதிரி கிட்டத்தட்ட 200 எம்எல்ஏக்கள் மீது இடி வழக்கு பதிவு செய்திருக்கு. அதை அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபைன் அமைப்பு சொல்லியிருக்கிறார். இப்படியாக பாஜக இடியை தன் கைக்குள் வைத்து எதிர்கட்சிகளின் குரலை ஒடுக்கும் விதமாகத்தான் இடியை வைத்திருக்கிறாங்கன்னு கடுமையான குற்றம் சாட்டு. அரசியல் நோக்கத்திற்காக அமலாக்கத்துறையை பயன்படுத்தக்கூடாது, you are the crossing லிமிட்னு பல முறை கண்டித்தும் இடி தன்னுடைய நிலையிலிருந்து மாறாமல் இருக்கிறார்கள். அதை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதா இந்திய இளைஞர்களின் கோரிக்கை. அடுத்த நியூஸ் என்னன்னா, மகாராஷ்டிராவுடைய மாநில தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடியவர் சொக்கலிங்கம் அவர்கள். அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் சந்தித்திருக்கிறாங்க. சந்தித்து இந்த வாக்கு திருட்டை தடை செய்தால் மட்டும்தான் இங்கு தேர்தல் நடக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கை வைத்திருக்காங்க. ஏன்னா மகாராஷ்டிராவில் அடுத்து உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. ஆனால் சொக்கலிங்கம் அவர்கள் என்ன தெரிவித்திருக்காருன்னா, வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் விவிபேட் இயந்திரம் பயன்படுத்த முடியாது, ஸ்டாக் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இவிஎம் இயந்திரத்தோடு விவிபேடு அந்த இயந்திரத்தை பதிவு வைத்தால் மட்டும்தான் அதில் எவ்வளோ வாக்குகள் போடுறோம், இதில் எந்த அளவுக்கு லிஸ்ட் வந்திருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். ஆனால் விவிபேட் இல்லைன்னா மேலும் மோசடி நடைபெறும். அதனால விவிபேடை ஸ்டாக் இல்லைன்னு அவங்கள ஒருபோதும் சொல்ல முடியாது. மற்ற இடங்களிலிருந்து கடன் வாங்கியாவது அந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். ராஜ் தாக்கரே அவர்கள்லாம் கடுமையான விவாதத்தையும் தேர்தல் வரத்துக்கு முன்னாடியே தேர்தல் ஆணையத்தின் மீது கடுமையாக சாடி இருக்கிறார். இது முக்கிய செய்தி. அடுத்த நியூஸ் என்னன்னா, யோகி அவர்களுக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய யோகி அவர்களுக்கு சவுக்கடி கொடுத்திருக்கிறாங்க உச்ச நீதிமன்றம் ஜஸ்டிஸ் பர்திவாலா அவர்கள். ஏன்னா கடந்த பல நாட்களாக கட்டாய மதமாற்றம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி கட்டாய மதமாற்றம் செய்யறாங்க, லவ் ஜிகாத் நடக்குது அப்படி அப்படியான்னு சொல்லி அப்பாவி மக்கள் மீது போலி என்கவுண்டர்கள் வழக்குகள் போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் ஒரு 5 நபர்கள் கட்டாயமாக மதமாற்றம் செய்தாங்க, கிறிஸ்தவர்களாக மாற சொல்லி மதமாற்றம் செய்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு எஃப்ஐஆரை போட்டு சிறையில் அடைத்தாங்க. அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஜஸ்டிஸ் பர்திவாலா அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறாங்க. இது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரே சவுகடியா யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா யோகி ஆதித்யநாத் ஆட்சியில் மட்டும்தான் புல்டோசர் பாபான்னு சொல்ல முடியும். நீங்கள் ஏதோ தப்பு பண்ணுறீங்களா, உங்கள் வீட்டை வந்து இடிக்கிறது, இல்லையா காலி பண்ணி சொல்கிறது, இது போன்ற அகங்காரங்கள் பிடித்த அதிகாரிகள் உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்கிறாங்க. அதற்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஆப்பு வைக்கும் விதமாக தான் உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி கேஸை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் பல இடங்களில் உச்சநீதிமன்றம் தன்னுடைய ஆய்வு நடத்தி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்வழி ஏற்படுத்த வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை. அடுத்த செய்தி, மகாராஷ்டிராவில் ஓட்டு திருட்டு நடந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லி பாஜகவை சேர்ந்த எம்எல்ஏவே மாண்டே மாத்ரே அவர்களே தெரிவித்திருக்கிறார். அவர் யாருன்னு இல்லை, அவர் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ. அவர் என்ன சொல்றாரு, கிட்டத்தட்ட 76,000க்கு மேலே போலி வாக்காளர்கள், இரட்டை வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் ஆடு ஆயிருக்காங்க. அவங்கள குறித்து தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு அவரே வாக்குமூலம் கொடுத்திருக்கார். அப்ப இவர் சொல்றத பார்த்தா கடந்த 10 ஆண்டுகளாக வாக்கு திருட்டு நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு அவங்க வாயாலிருந்தே உண்மை வந்து விட்டது. ராகுல் காந்தியை பப்பு பப்புன்னு சொன்னாங்க. இப்ப யாரு பப்புன்னு சொன்னாங்களோ அவங்க வாயாலிருந்தே பப்பு போன்ற சம்பவங்கள் வெளியாகி இருக்கு. அடுத்த செய்தி என்னன்னு நம்ம பார்த்தோம்னா பீகாருடைய தேர்தல் தாங்க. பீகாருடைய தேர்தல்களும் சூடு பிடித்திருக்கு. முகேஷ் சஹானி அவர்களை களமிறக்கியிருக்காங்க. அவர் தான் துணை முதலமைச்சர் வேட்பாளர். முதலமைச்சர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் அவர்கள். இவர்களுக்கு இடையில தான் இது மட்டும் இல்லாமல் என்டிஏ கூட்டணிக்கும் மகாபந்தன் கூட்டணிக்கும் தான் கடுமையான போட்டி நிலவ இருக்கிறது. யார் முதலமைச்சராக வருவாங்க? தேஜஸ்வி யாதவ் அவர்கள் வருவாரா, நிதிஷ்குமார் அவர்கள் வருவாரா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த வாரம் மிக முக்கியமான செய்திகளை தொகுத்து நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.